இன்றைக்கி என்ன பார்க்க போறோம்னா ப்ரீவியஸ் கொஷின் பார்க்க போகிற. கரிசல் இ- இ- இலக்கியத்தின் புகழ்பெற்றவர் யாருங்க? ராஜநாராயணனுங்க. அடுத்த கொஷின் பாருங்க. பாண்டியன் பரிசு என்னும் சிறு காவியத்தை படைத்தவர் யாருன்னா பாரதிதாசனுங்க. அடுத்த கொஷின் பாருங்க. கிறிஸ்துவ கம்பர் என பாராட்டப்படுபவர் யாருன்னா கிருட்டின பிள்ளைங்க. தமிழ்தாய் வாழ்த்து பாடல் இடம்பெற்றுள்ள நூல் எதுனா மனோமணியம்ங்க. அடுத்து உலகத்திலே தமிழ் மொழிக்காக உலக மாநாடு நடத்திய முதல் நாடு எதுனா மலேசியாங்க. அடுத்தது பாருங்க, நாட்டுப்பண் ஜனகணமனக பாடலுக்கு நா- நாட்டியம் ஆடிய முதல் பெண் யாருன்னா பால சரஸ்வதிங்க. காட்டின் வளத்தை குறிக்கும் விலங்கு என்னங்க? புலிங்க. அடுத்தது ஆனைமலை பகுதியின் வாழ்பவர்கள் கடரர்கள்ங்க. அடுத்தது நாடும் மொழியும் நமது இரு கண்கள் என கூறியவர் யாருன்னா மகாகவி பாரதியாருங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்க. ஐம்பெரு காப்பியத்தில் இடம்பெறுபவை சீவக சிந்தாமணி. ஐம்பெரு காப்பியங்கள் என்னென்னு ப தெரிஞ்சு வச்சுக்கோங்க. தெரியலனா சொல்கிற சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, வளையாபதி, குண்டலகேசிங்க. சிலப்பதிகாரம் இடம்பெற்ற இலங்கை மன்னன் யாருன்னா கயவ கயவாகுங்க. தமிழ் தென்றல் என பாராட்ட பெறுவர் யாருன்னா திருவிக்கா. இது எல்லாத்தையும் தெரிஞ்ச கொஷின். நிகண்டு என்பதன் பொருள் வந்து சொற்களஞ்சியங்க. இன்னா நாற்பதின் ஆசிரியர் யாருன்னா கபிலருங்க. அடுத்து கிழக்கிலிருந்து வீசும் காற்றின் பெயர் என்னன்னா கொண்டல். அடுத்தது கீழ்காணுவற்றில் எந்த மென்பொருள் வலை சேவையகம் இல்லை? பைத்தான்ங்க. அடுத்து பாருங்க, கீழ்காணுவற்றில் எது சமூக ஊடகம் இல்லை? இடி இடிஎக்ஸ். அடுத்து பாருங்க, இந்திய உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி மற்றும் உச்ச நீதிமன்ற தலைமை யார் நியமிக்க வேண்டும்? இந்திய குடியரசுத் தலைவருங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்தியாவோட உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதினா அது வந்து யார் நியமிப்பாங்கன்னா இந்திய குடியரசுத் தலைவர் தான் நி- நியமிப்பார். பிரதமருக்கு அதிகாரம் இல்லைங்க. இந்தியாவின் பசுமை புரட்சி என்று அழைக்கப்படுவது எதுனா விவசாய புரட்சிங்க. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஷின், பார்த்து வச்சுக்கோங்க. இந்த மேக்ஸ் கொஷின் நான் வந்து ப்ரீவியஸ் கொஷின் செக்ஷனில் சால்வ் பண்ணிடுறேன். இதுக்கு நீங்கள் பார்த்துக்குங்க. இந்த கொஷினுக்கு என்ன ஆன்சர்னா பதினோராயிரத்தி ஐநூறுங்க. இது நான் உங்களுக்கு தனியாக சால்வ் பண்ணி காட்டுறேன். இதுவும் ஈஸியான கொஷின் தாங்க. ஒரு சமுதாயத்தில் இருபத்தெட்டு சதவீதம் மக்கள் தமிழ் பேசுகின்றனர், ஏழு சதவீதம் மக்கள் தெலுங்கும், அஞ்சு சதவீதம் பர்சன்டேஜ் மக்கள் தமிழ் தெலுங்கும் பேசும் மக்கள் இருக்கிறனர். தமிழோ அல்லது தெலுங்கோ பேசாத மக்களின் சதவீதம் செவன்ட்டி பர்சன்டேஜ். அது எப்படி போடுறதுன்னு சொல்லி உங்களுக்கு வென் டயக்ராம் வச்சு நான் நாளைக்கு ப்ரீவியஸ் கொஷின் மேக்ஸ் சால்வ் பண்ணுறதுல சால்வ் பண்ணி காட்டுறேங்க. மேக்ஸ் கொஷின் எல்லாமே. மின் பல்பில் நிரப்பப்படும் வாயு எதுனா என்ன வாயுனா நைட்ரஜனுங்க. அடுத்த கொஷின் பாருங்கள். தயிர் எதன் காரணமாக புளிப்பாக இருக்கிறது? இது எல்லாத்துக்குமே தெரியும், லாக்டிக் அமிலம்னு. வெப்பத்துடன் சம்மந்தப்படாத அலகு எது? ஜூலுங்க.
தீயணை தீயணைப்பானில் பயன்படுத்தப்படும் வாயு எதுங்க? கார்பன் டை ஆக்சைடுங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். உலகின் மிகப்பெரிய தொழிற்சாலை பேரிழவு பேரிழவு என்று கருதப்படும் பேரிழப்பு என்று கருதப்படும் கோபால் விஷவாயு சமீபத்தில் கீழ்கண்டவற்றில் கசிவான வாயு எதுன்னு சொல்லி கேட்டுக்கிறாங்க. மெத்தில் ஐஸ் மெய் மெத்தில் ஐசோசயனேட்டுங்க. அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் வாங்க. அவசர கால விடும் விடுமுறை அரசு மாற்றுமுறை ஆவணச் சட்டம் கீழ் விடுவதாக அறிவித்ததன் காரணம் என்னங்க? அவசர கால விடுமுறை என்று முதிர்வடையும் மாற்றுமுறை ஆவணங்களுக்கு விடுமுறை மறுநாள் பணம் செலுத்தப்பட வேண்டும். அதுதான் ஆன்சருங்க. டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாருங்கள் அந்த கொஷின். இதில் எந்த பெரிய நாட்டில் எழுதப்பட்ட அரசியல் அமைப்பு சட்டம் இல்லை? என்ன ஆன்சர் சொல்லுங்கள் பார்க்கலாம். இதுக்கு நீங்கள் தான் ஆன்சர் சொல்கிறீங்க, நான் ஆன்சரை மறைச்சிட்டேன். இதுக்கு நீங்கள் தான் என்ன ஆன்சர் சொல்கிறீங்க? Option D. இந்திய அரசியலமைப்பின் முன்னுரையில் நாம் என்று குறிப்பிடுவதன் பொருள் என்னங்க? இந்திய மக்கள், நம்மளுடைய மக்கள்னு சொல்லி. நாட்டுக்கு ஜெய்ஹிந்த் என்ற முழக்கத்தை தந்தவர் யாருங்க? நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ். இது எல்லாத்துக்குமே தெரியும். நோட்டரி பப்ளிக் என்பவர் யாருங்க? ஆவணங்களை சான்றளிக்க உரிமை பெற்ற அதிகாரிங்க. சட்டம் சார்ந்த வயது தொடர்புடைய வார்த்தை எதுங்க? இளஞ்சிறார். குழந்தை பருவத்திலிருந்து வாலிப பருவத்திற்கு மாறும்போது ஏற்படும் மாற்றம் மேற்கண்ட அனைத்தும். என தகுதி வரும், கடமை வரும், உரிமை வருங்க. இந்த கொஷின் வந்து மேக்ஸ் கொஷின். இதை நான் உங்களுக்கு டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இது மேக்ஸ் கொஷினுங்க. டீட்டெயிலாக உங்களுக்கு ப்ரீவியஸ் கொஷின் சால்வ் பண்ணுற செக்ஷனில் சால்வ் பண்ணிடுறேங்க. இதுவும் ஈஸியாக தான் இருக்குது. இதெல்லாம் நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா இது ரீசனிங் மாடல் செம்மே. இதை நம்ம பார்த்துக்கலாம் வாங்க. இதெல்லாம் ரீசனிங் தான். டிஜிட்டல் கையொப்பம் என்பது என்னங்க? அனுப்புபவருக்கு மட்டுமே தெரிந்த மின் ஆவணத்தின் தனி அங்கீகாரங்க. அடுத்த கொஷின் பாருங்க. இ புத்தகம் ஒரு புத்தகத்தின் மின்னணு பதிப்பு. எதை பயன்படுத்தி இ புத்தகத்தை அடையலாம்? ஆப்ஷன் ஏங்க, ஐசிடி டூல்ஸ் மற்றும் இன்டர்நெட் உதவியாலைங்க. டூல்ஸ் அண்ட் இன்டர்நெட் உதவியாலைங்க. ரயில்வே தகவல் அமைப்புக்கான மையம் என்ன மையங்க? இந்திய ரயில்வேயின் தகவல் தொழில்நுட்பத்தை உருவாக்க மற்றும் நிர்வகிக்க உதவுகிறது. நீங்கள் இதுக்கெல்லாம் இங்கிலீஷில் பார்த்தீங்கன்னா தான் ஈஸியாக இருக்குது. தமிழில் பார்த்தீங்கன்னா எல்லாம் ஒரே மீனிங்கோடு இருக்குது. மேக்ஸிமம் இதுக்கு மேலே சிம்பிள் சிம்பிளாக சொல்கிறேன்னா எந்த ஆப்ஷன் பெருசாக இருக்குதோ அதுதான் ஆன்சராக இருக்குது. ஏன்னா ஆப்ஷன் இல்லாத மேக்ஸிமம் ஸ்ட்ராங்கான ஆன்சரு சின்னதாக தான் இது பண்ணுவாங்க. ஆன்சராக இருக்கிறத கொஞ்சம் பெரிய சென்டென்ஸாக வந்துச்சுன்னா டைப் பண்ணுவாங்க. அப்படி கூட நீங்கள் ஒரு லக்கில் போடலாம். இதெல்லாம் அப்படியெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது, சும்மா சொல்கிறேன் எது தெரியாத பட்சத்தில். மாசில்லாத சுற்றுப்புற சூழலுக்கான உரிமை எதன் கீழ் வருகிறது? என்ன ஆன்சர்னா ஆர்டிக்கல் டுவெண்ட்டி ஒன் படி வாழ்வுக்கான உரிமைப்படி வருதுங்க. இந்தியாவில் மிகப்பெரிய சிறுதீனி கம்பெனி எதுங்க? சொல்லுங்க பார்க்கலாம். ஆப்ஷன் பிங்க. அடுத்த கொஷின் பாருங்க. எந்த மாநிலம் சமீபத்தில் புதன்கிழமை வாக் டு ஒர்க் என்ற திட்டத்தை துவக்கி வைத்தது எந்த நாடுங்க? மேகாலயா. அடுத்த கொஷின் மேக்ஸ் கொஷின். இது உங்களுக்கு தனியாக சால்வ் பண்ணுறேன். இதுவும் ஈஸி தான் மேக்ஸ் கொஷின். மேக்ஸ் கொஷினெல்லாம் விடுங்க, நான் சால்வ் பண்ணிடுறேன் தனியாக. மக்கக்கூடிய பிளாஸ்டிக் உருவாக்குவதற்கு பயன்படும் பொருள் என்னங்க? சோள மாவு. அப்புறம் எந்த தாது ப்ளூஸ்ட் கோல்டு என்று அழைக்கப்படுகிறதுங்க? பைரைட். இது நம்ம சயின்ஸ் ப்ரீவியஸ் வீடியோவில் பார்த்துருக்குறோம். கண்டுபிடித்து விட்டேன் என்ற பெ பொருளுடைய யூரோகா என்ற ஆரவாரமிட்ட விஞ்ஞானியின் பெயர் என்னங்க? ஆர்கிமிடிஸ். ஆர்கிமிடிஸ். அடுத்து பாருங்க, சின்னம்மை எதனால் ஏற்படுகிறது? ஆப்ஷன் பி வரிசெல்லா. பந்துமுனை பேனா எந்த தத்துவத்தின் அடிப்படையில் செயல்படுகிறது? எல்லாத்துக்குமே தெரியும், புறப்பரப்பின் இழுவிசையின் காரணமாக செயல்படுகிறதுன்னு சொல்லி. மண்டல் கமிஷன் வலுவூட்டியது என்னங்க? ஓபிசி. இந்திய அரசாங்கத்தின் வங்கியாளர் யார்? ஆர்பிஐங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும், ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா. அவங்க தான் எல்லா பேங்க் தேவையான கட்டளை விதிக்கிறது, அதுக்கப்புறம் அமௌண்ட்டை மற்ற பேங்க்கு லோன் சாங்ஷன் பண்ணுறது எல்லாமே மேக்ஸிமம் ஆர்பிஐ தாங்க பண்ணுது. ஆர்பிஐ எல்லா பேங்க்குமே ஆர்பிஐயோட ரூல்ஸை ஒபே பண்ணுச்சுன்னா மட்டும்தான் அவங்க பேங்க்கை நிர்வகிக்க முடியும். சப்போஸ் ஆர்பிஐயோட ரூல்ஸை நிறைய அவங்க ஃபாலோ பண்ணினா அப்போவே அவங்க பேங்க்கை க்ளோஸ் பண்ண வேண்டிய நிலைமைக்கு வருங்க. ஆர்பிஐ தான் வங்கிகளுக்கெல்லாம் தாய். கீழ்கணவற்றில் எது சு பாரதியை குறித்து தரப்பட்டுள்ள விவரங்களில் தவறான விவரம் எதுன்னு சொல்லி கேட்டுக்கிறாங்க. எல்லாமே கரெக்டாக இருக்கும், படித்து பாருங்க. கீழ்கணவற்றில் எது குறைவாக இருப்பதால் மேகம் வளிமண்டலத்தில் மிதக்கிறது? அடர்த்தி. எப்பவுமே அடர்த்தி க கம்மியாக இருந்துச்சுன்னா தான் அது மேக மேகம் வந்து வளிமண்டலத்தில் மிதக்குங்க. அவ்வளோதான், எல்லாம் மேக்ஸ் கொஷின் தான் இருக்குது. மேக்ஸ் கொஷின் நான் சால்வ் பண்ணிடுறேங்க. இதெல்லாம் மேக்ஸ் கொஷினே தான். மேக்ஸ் கொஷின் அவ்வளோதான் முடிஞ்சுதுங்க. மேக்ஸ் கொஷின் நான் உங்களுக்கு சால்வ் பண்ணி காட்டுறேன். இன்றைக்கி ஒரு ப்ரீவியஸ் மேக்ஸ் கொஷின் பார்த்துருப்பீங்க, அது பார்க்கலினா போய் பார்த்துக்குங்க. அது மாதிரி நாளைக்கு இருக்கிற ப்ரீவியஸ் கொஷின் சால்வ் பண்ணி காட்டுறேன். Thank you for love and support. இதே போல் லவ் அண்ட் சப்போர்ட் கடைசி வரை கொடுங்க. சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், வீடியோ உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள்.